பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று ஒரு ஆணின் ஜாதகம் பராசர மணிமன்றத்தில் பதிவிடப்பட்டது. 21/5/1998 வியாழக்கிழமை 11:25 AM கரூரில் பிறந்த ஒரு ஆணின் ஜாதகம். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் மாதம் மீனராசி கடக லக்கினத்தில் பிறந்த ஜாதகம். தசா இருப்பு என்று பார்க்கும்போது குரு மகா திசை 3 மாதம் 27 நாள் தான் இருப்புன்னு வச்சுங்களேன். இந்த ஜாதகத்தோட ஒரு உண்மை ஒரு பதிவு எதுனா என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகத்தோட கேள்வி பார்த்தீங்கன்னா, ஜாதகரின் கேள்வி தொழில் அதாவது வேலை சிறப்பை தருமா, செய்கிற தொழில் சிறப்பை தருமா, அதுக்கடுத்து பூர்வீக இடத்தில் ஒரு வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி தற்போது ஒரு பசுமாடு இறந்துருச்சு அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு பாதிப்பு கொடுத்தா தானே ஒரு ஜோதி ரீதியாக எதனால் நடந்தது என்ற ஒரு கேள்வி வைக்கும்போது, அது இந்த பராசர மணிமன்றத்துக்கு இந்த ஜாதகத்தை பதிவிடும்போது இதற்கு உண்டான ஒரு கருத்துக்கள் மூலம் அனைவருக்கும் ஒரு புரிதலை கொடுக்கும் என்பதற்காக தான் இதில் பதிவிடுகிறேன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு ஜாதகம் பதிவிடுகிறோம்னா அந்த ஜாதகத்துக்கு உண்டான உண்மை நிலை நம் ஒரு என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு பலன் சொன்னாலும் அதோட உண்மை நிலை தெரியும் போது இந்த கிரகங்கள் என்ன கொடுத்துருக்குது, இந்த கிரகங்கள் என்ன செஞ்சிருக்குது என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்காக தான் ஒரு உண்மை நிலையை நம்ம அறிந்து கொள்ள முடியும் என்பதற்காக இதற்கு மிக சிறப்பாக ஒரு ஆய்வை மேற்கொண்டு அதோட கருத்துக்களை முன்வைத்த திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயாவும் சரி, மடத்துக்குளம் ஐயாவும் சரி, அதனால இவங்க பெரியவங்களோட ஒரு கருத்துக்கள் என்பது மிக ஒரு சாதுரியமான கருத்துக்கள். அதோட பலனை நாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பயனளிக்கும் என்பதற்காக. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமானது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அப்ப இந்த ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது இந்த கேள்வி, ஒரு ஜாதகரோட கேள்வி என்னன்னா, தொழிலை பத்தி கேட்கும்போது கடக லக்கினத்தில் பிறந்திருக்கார். தற்போது நடக்கக்கூடிய தசா காலங்கள் என்று பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு புதன் மகா தசையில் சந்திர புத்தி நடக்குது. இப்ப வயசு என்று பார்க்கும்போது 27 வயசு முடிஞ்சு 28 வயசு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ப இந்த காலகட்டம் ஒரு தொழிலாளியை பத்தி தான் கேட்கணும் எந்த ஒரு ஜாதகம். எதனா இது தொழிலுக்கு போற ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு திருமணம்லாம் ஆயிடுச்சுங்க, இப்பதான் ஆச்சுங்க. அது லவ் மேரேஜுங்க இந்த ஜாதகத்துக்கு. அப்ப இந்த ஜாதகர் வந்து ஒரு தொழிலை பத்தி புதுசாக ஏதாச்சும் தொழில் செய்யலாமா அப்படிங்கிற அந்த ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி வந்திருக்குது. அப்ப இவர் தொழில் செஞ்சா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா என்பதை நம்ம வந்து இந்த ஜாதகத்தை ஆய்வு எடுத்து நம்ம சொல்லி ஆகணும். அப்ப தொழிற்ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் பாதகத்தில் போய் உட்காந்துருக்கார். அது லாபஸ்தானம். எப்பயுமே ஒரு ஒரு லக்கணத்துக்கு இருந்து 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம். அதற்கு 11ல தொழிற்ஸ்தானாதிபதி உட்காந்துருக்கா. ஏதோ ஒரு தொழில் செஞ்சா நமக்கு லாபம் கிடைக்குமா என்ன ஒரு ஆசை இந்த லக்கணத்துக்கு வரும் நிச்சயமா. ஆனா அது வந்து 2ஆம் அதிபதியோட சேர்ந்து 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்ப குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் தொழில் செய்யக்கூடும். அப்ப இந்த ஜாதகர் வந்து ஒரு தொழில் செஞ்சா லாபம் வருமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா வராது. ஏன்னா அந்த தொழிற்ஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்குது. அது லாபாதிபதி உச்சம் பெற்று வேற இருக்காரு அப்படிங்கிற ஒரு தன்மை பாக்கியத்தில் போய். அப்போ இந்த இது இவங்களுக்கு வந்து இது தொழிலில் ஏதாச்சும் நமக்கு கிடைக்குமாங்கிற ஒரு ஆசை நிச்சயமாக வரும். ஆனால் பாதகாதிபதி தொழில்ஸ்தானாதிபதி பாதகத்துக்கு போகிறது குற்றம், தனாதிபதி பாதகத்தில் போய் இருப்பது குற்றம். இந்த தசா காலங்கள் நடக்குது மிகப்பெரிய ஒரு, ஏன்னா 3ஆம் அதிபதி முயற்சியை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன், 12ஆம் இடத்துக்கு அதிபதி அவர் தான். பாதகாதிபதியோட சாரத்தை பெற்று, இப்போ ஒரு ஜாதகத்துக்கு நம்ம சொல்லுவோம், ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதி வலுக்கக்கூடாதுங்க, வலுத்தாங்கன்னா பாதகம் தாங்க அதிகம் செயல்படும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் வலுத்துட்டார். சுக்கிரன் வலுத்திருக்காருன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பாதக செயலை அதிகமாக செய்யும். அப்ப அந்த ஒரு கிரகம் பாதகத்தோட சாரத்தை பெற்று தசை நடத்துது. அதாவது புதன் பகவான் பரணியோட சாரத்தை பெற்று தசை நடத்துறார். அப்ப இந்த ஜாதகத்துக்கு இந்த தசா காலங்கள் தொழிலுக்கு வேலைக்கு போகலாம். அதாவது பிறர்கிட்ட அடிமையாக வேலை செஞ்சா பிரச்சனை இல்லை. ஆனால் முதல் போட்டு ஏதாச்சும் தொழில் செஞ்சாங்கன்னா லாஸ் ஆயிரும், நஷ்டமாயிரும். அதுக்குண்டான பிரச்சனையை சந்திப்பார் என்றது இந்த ஜாதகத்துக்கு ஒரு எடுத்து வைத்த ஒரு பலன். வழிகாட்டி இருக்கிறோம், நம்ம வழிகாட்டி இருக்கிறோம். தொழில் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அப்போ தொழிலிருந்து இந்த ஜாதகத்தை தப்பிக்க வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது. அதாவது முதல் போட்டால் விரயமாயிரும் அப்படிங்கிற நிலையை ஜோதிட மூலமா இந்த ஜாதகத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கோம். அடுத்த கேள்வி இவருக்கு என்ன கேட்டிருக்காரு, பூர்வீக இடத்தில் வீடு கட்டலாமா? இப்ப இந்த ஜாதகத்துக்கு பூர்வீகத்தில் வீடு கட்டினா சிறப்பை தருமா அப்படின்னு பார்த்தா, பூர்வம் என்று சொல்லக்கூடிய இடம் 5ஆம் இடம். அந்த இடம் திதிசூன்யம் ஆயிடுச்சு. இப்ப திதிசூன்யமானாலும் அந்த அதிபதி பாவாதிபதி நல்லா இருக்காரா? அவரும் போய் கேது, அவரும் போய் எங்க இருக்காரு? பாதகத்துக்கு போயிட்டார். 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி தொழிற்சால அதிபதி அவர் தான். அவரும் பாதகத்திலிருந்து பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறாரு. அப்ப பூர்வ புண்ணியம் இருக்குது, பூர்வ புண்ணியம் இருக்குது, ஆனா பாதகமா இருக்குது, அது சூனியமா இருக்குது. அதுல போய் நம்ம இருந்தா நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா சிறப்பு இல்லைன்னு சொல்லுது. அப்ப இந்த ஜாதகர் பூர்வ புண்ணியத்தில் வீடு கட்டுவது சிறப்பு இல்லை. பிறரிடத்தில் இடம் வாங்கி ஒரு மனை வாங்கி வீடு கட்டுவது, அந்நியத்தில் இருப்பது ஒரு சிறப்பை தரும் என்பதை மடத்துக்குளம் ஐயாவும் திண்டுக்கல் ஹரீஸ்வரனுமே மிக சிறப்பாக சொன்னாங்க. பூர்வீகமா ஆகாதுங்க, அடிச்சு சொல்றாங்க. அப்படின்னா இப்போ ஒருத்தரோட கருத்து இன்னொருத்தரோட கருத்து பார்க்கும்போது ஒன்னா இருக்குது பாருங்க. அதுதான் ஒரு சிறப்புன்னு வச்சுங்களேன். அடுத்த கேள்வி பாருங்க. இந்த ஜாதகத்து தற்போது இந்த ஜாதகர் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு, ஏன்னா நம்ம சொல்லுவோம், வீட்டில் வந்து நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள், நமக்கு வரக்கூடிய ஒரு பாதிப்பு எது இருந்தாலும், நம்ம வளர்க்குற நாயா இருக்கட்டும், நம்ம வளர்க்குற பூனையா இருக்கட்டும், நம்ம வீட்டில் வளர்க்குற மாடா இருக்கட்டும், வாயில்லா ஜீவனங்கள் எல்லாமே அதை ஏற்றுக்குமா? அதுங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு வந்து நமக்கு ஏதோ ஒரு கெடுதலே அதை ஏற்றுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பசுமாடு வீட்டில் இருப்பதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை, ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை கொடுக்க போகுது, அப்போ மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இங்கே இந்த ஜாதகம் எடுத்து காட்டுது, நமக்கு எடுத்து சொல்லுது. அப்போ ஏன் அந்த தன்மையை கொடுக்குது அப்படின்னு பார்த்தா, சந்திரன் அந்த ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு பாக்கியத்தில் போய் உட்காந்துருக்கான். ஒரு ஜாதகத்தில் பாருங்க, லக்னாதிபதி பாக்கியத்தில் இருந்தால் பாக்கியம் இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா இங்க போய் அவர் அவயோகியா போயிட்டு பாதகாதிபதியோட சேர்க்கை பெற்றிருப்பது எப்படி பாக்கியத்தை கொடுக்கும்? அவயோகத்தானே கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை இங்க காட்டுது. சந்திரனும் பாவக ரீதி 8க்கு வந்துட்டாருங்க. இப்ப பாவக ரீதி 8க்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து அந்த தன்மையை பார்க்கும்போது அவர் வந்து மறையிறாருன்னு அர்த்தம். பாக்கியம் இல்லை, அவருக்கு மறைவு கஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிற தன்மை, நஷ்டத்தை கொடுக்குது. அப்ப இந்த புதன் தசா ஆரம்பிச்சதுலேருந்து இந்த சனி தசாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து தாயார் இழந்திருக்காங்க. சனி மகா தசையில கடைசி எண்டில் வந்து புத்தியில தாயார் இழந்திருக்காங்க 2015. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் புதன் மகா திசையில் வந்து தந்தையாரே இழந்துட்டார். பாருங்க, ஒரு தாய் தந்தையரை இழந்த 27 வயசுல ஒரு தாய் தந்தையர் இழக்கிறாருன்னா அந்த ஜாதகத்துக்கு இந்த பாக்கியம் 9ஆம் இடம் உச்சம் பெற்று அங்க சுக்கிர பகவான் பாதகாதிபதி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தாய் காரகனோட சேர்க்கை பெற்றிருக்காரு. அப்ப அந்த தாய் காரகமும் பாதிக்கப்பட்டு அந்த தந்தையார் ஸ்தானமும் பாதிக்கப்பட்டு அதை இழக்கக்கூடிய தன்மை அந்த பாதகத்தை நிகழ்த்திருச்சு அப்படின்னு பார்த்து, இது எது மூலியமா நிகழ்த்துச்சு அப்படின்னு பார்த்தா, புதன் தசா சுக்கிரனோட சாரத்தை பெற்று கர்மஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கும் போது கர்மாவின் பலனை கொடுத்துருச்சு சனியோட சேர்ந்து. புதன் வந்து இந்த சனி 6 அஷ்டமாதி 7க்கும் 8க்குடைய அஷ்டமாதிபதி கேந்திரம் பெற்று 10ல உட்காந்துட்டார், கர்மஸ்தானத்துக்கு போய் நீசமாயிட்டார் அப்படிங்கிற தன்மை. ஆனா அந்த லக்னா இந்த புதன் தசா காலங்கள் பாருங்க, பரணியோட சாரத்தை பெற்று இந்த புதன் தசா நடத்துது. அது அந்த பாதகாதிபதியோட சாரத்தை பெற்று தசைனது பாதகமான சூழ்நிலை அதிக அளவில் கொடுக்குது ஜாதகத்துக்கு அப்படிங்கிற தன்மை இது இந்த ஜாதகம் நமக்கு உணர்த்தியது. அப்ப இந்த ஜாதகம் பாருங்க, எவ்வளவு ஒரு இந்த கிரகங்கள் தன்னோட வேலையை எவ்வளவு கணக்கச்சிதமா செஞ்சிருக்குது பாருங்க. ஒரு கிரகம் தசா நடத்துது, ஒரு இந்த ஜாதகத்துக்கு ஒரு 20 வயசுக்கு மேல அந்த கரெக்டா அந்த புதன் தசை ஆரம்பிக்குது. 20 வயசுல இருந்து 37 வயசு வரைக்கும் தசா. இப்போ வந்து 27 வயசு தான் ஆகுது ஜாதகத்துக்கு. 27 முடிஞ்சு இப்போ 28 ஸ்டார்ட்டு. அப்போ அந்த தசா காலங்கள் எதை எதை இழக்க வச்சிருக்குது, எதை எதை ஒரு பிரிவை கொடுத்துருக்குது, கர்மா நிலையை எப்படி. ஏன்னா ஒரு கர்மஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்த தசா காலங்கள் நடத்தும் போது அந்த கிரகம் நல்லதை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படின்னு பார்த்தா, பாதகாதிபதியோட ஒரு சாரத்தை பெற்று அஷ்டமாதிபதியோட ஒரு சாரத்தை சேர்க்கை பெற்று அந்த கிரகம் தசா நடத்தும் போது அப்ப இவங்க எடுக்கிற முயற்சி தோல்வியை கொடுக்குது, விரயத்தை அதிகம் கொடுக்குது, தாய் தந்தையரை இழக்க வச்சிருக்குது, பூர்வீகத்தில் வந்து ஒரு அசம்பாவிதத்தை அதிகம் கொடுக்குது, பூர்வீகத்தில் இருக்க விட மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு செய்வினை செஞ்ச குற்றங்கள் எப்படி அதிகரிக்குமோ அந்த ஜாதகத்துக்கு அந்த மாதிரி ஒரு குற்றங்கள் அதிகரித்து இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம், என்ன செஞ்சால் நல்லது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட வச்சிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து எதுக்காக சொல்றோம்னா, ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து அந்த ஜாதக ரீதியாக இந்த கிரக ரீதியாக நல்ல ஒரு வழியை காட்ட வேண்டும் என்பதற்காக தான். எப்பயுமே இந்த பராசர மணிமன்றத்துக்கு இந்த ஜாதகம் வந்துட்டாவே அதுக்குண்டான ஒரு தீர்வை கொடுத்து அந்த ஜாதகத்துக்கு நல்வழி காட்டுறது தான் இந்த பராசர மணிமன்றத்தோட ஒரு நிலைப்பாடு. இதில் வந்து தன்னலம் பார்க்காம, அந்த ஜாதகர்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம அந்த ஜாதகத்துக்கு வழிகாட்டுவது தான் எங்கள் குழுவோட ஒரு தலையாய ஒரு கடமை அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா அந்த ஜாதகத்தை நாங்கள் பார்க்க மாட்டோம், எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்க மாட்டோம், இவங்ககிட்ட பைசா வாங்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தன்மையில தான் அந்த ஜாதகத்துக்கு வழிகாட்டுறோம். அப்போ அந்த ஜாதகத்துக்கு பூர்வ புண்ணியத்தில் அந்த திரிசூன்யமானதுனால அந்த பூர்வ புண்ணியத்துக்கு ஒரு காவல் எல்லையில் ஒரு காவல் காக்கிற தெய்வம் இருக்குது. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்குது பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ காவல் தெய்வத்துக்கு ஏதோ ஒரு அதுக்கு வேண்டிக்கிட்டு ஒரு பலி கொடுங்க, இந்த மாதிரி எதுவும் வரக்கூடாது, எங்களுக்கு எதுவும் அசம்பாவிதம் நடக்காமல் பார்த்துக்கணும்னு சொல்லி அந்த காவல் தெய்வத்துக்கு ஒரு வேண்டிக்கிட்டு ஒரு பலி கொடுங்க அப்படின்னு ஒரு ரத்த பலி கொடுங்க, காவை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வராமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையும். அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு ஹோமம் பண்ணுங்க. ஏன்னா வீட்டில் ஒரு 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 அசம்பாவிதங்கள் ஏதாச்சும் ஒரு மங்கள ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பேட் வைப்ரேஷன் நடந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு ஹோமம் பண்ணுனா நல்ல ஒரு புத்துணர்ச்சி எனர்ஜி கிடைச்சி அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு நன்மைகளை ஏற்படுத்தும் என்பதை இந்த ஜாதகத்துக்கு வழிபட்டிருக்குது. அதே மாதிரி இந்த பித்ரு காரியங்கள், தாய் தந்தையர் இறந்தனால அந்த பித்ருகளுக்கு உண்டான ஒரு ஹோமங்களை, அதாவது திலக ஹோமம் என்று சொல்லக்கூடிய ஹோமம், மிகப்பெரிய ஒரு ஹோமம், நல்ல ஒரு பலிதமாகக்கூடிய ஹோமம். இந்த ஜாதகர் அதை போய் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கிற ஒரு இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சால்வ் ஆகும். வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன ஒரு விஷயத்துக்கெல்லாம் அந்த ஜாதகர் ஒரு பாதிப்பு நிலை அடைகிறாரு. அப்போ தாய் தந்தையர் இறந்திருக்க அந்த தருவாயிலும் இந்த ஜாதகர் அடுத்து வரக்கூடிய ஒரு இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கனால இனிமே வரக்கூடிய வாழ்க்கையாச்சும் அவருக்கு நல்லா இருக்கணும், அந்த ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்பதற்காக இந்த வழிபாடெல்லாம் செஞ்சார்னா அவருக்கு பிறக்கக்கூடிய ஒரு சந்ததிகள், அவருக்கு வளரக்கூடிய ஒரு குடும்ப கல்யாண இல்லற வாழ்க்கை இதெல்லாம் கொஞ்சம் சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம், வழிகாட்டியிருக்கிறோம். இந்த ஜாதகர் இதையும் செய்யறேன்னு இருக்காரு. இது செஞ்சதுக்கப்புறம் இந்த ஜாதகத்துக்கு ஒரு நற்பலனை வழங்கும் இந்த கிரகங்கள் என்பதற்காக ஒரு கோயில் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பை தரும் என்பது இந்த ஜாதகத்துக்கு அதுதான் பரிகாரம் என்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறதுனால, ஏன்னா ஒரு வழியை காட்ட வேண்டும். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகம் வந்துருச்சுன்னா அதுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு வழியில் முறையிலும் இந்த கிரகங்கள் சொல்லிக் கொடுக்குற ஒரு தன்மையிலும் அதற்கு வந்து நல்வழி காட்டும் போது அந்த ஜாதகர் நல்லா இருந்தா நம்ம சொன்ன ஜோதிடம் அங்கே ஜெயிக்கிறது. ஜோதிடம் செஞ்சால் ஜோதிடத்து மேல் நம்பிக்கை வளர்கிறது. நம்பிக்கை வளரும்போது தெய்வத்து மேலே ஒரு அனுகிரகம் பெற்று தெய்வ நம்பிக்கை வளர்கிறது. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கைங்கிறத நம்ம கொடுப்பது ஜோதிடம். அதை கொடுத்துட்டாவே மனிதர்களோட ஒரு வாழக்கூடிய ஒரு தன்மையிலும் நல்லபடியாக வாழ்வாங்க. ஏன்னா வாழ்கிறத வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்கன்னா அவங்க ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. அதனால் ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த ஜோதிடத்து மூலமாக நல்வழி காட்டி அவங்கள ஒரு நல்ல ஒரு பாதையில் பயணிக்க வைப்பது இந்த பராசர மணிமன்றத்தின் ஒரு நிலைப்பாடு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அந்த நிலைப்பாடை நம் ஒவ்வொருத்தரும் கடைபிடித்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அது நான்லாம் அதிகமாக கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அதனால் இந்த ஜாதகத்துக்கு பலன் சொன்ன அனைவருக்கும் நன்றிகள்.
வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இதை இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாகவும் இந்த ஜாதகத்தை பதிவிடுகிறேன். அனைவரும் கேட்டு பயனடைங்க. ஏன்னா இந்த எதுக்காக பதிவிடுறேன்னா, ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்வதும் பலன் எடுப்பதும் அதுக்கு என்ன வழிகாட்டலாம், தீர்வு கொடுக்கும் என்பதற்காக அதற்காக இதை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.